வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பெரிய தாமரைக்கிழங்கு காவேரி, அதை நான் எப்படி பாட்டிங் கொடுக்குறேன் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பூக்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா S1 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் வெரைட்டி. பவுல் வெரைட்டிலேயே அதிக இதழ்கள் கொண்ட ஒரு வெரைட்டி அப்படின்னா பார்த்திங்கன்னா அது S1 தான். நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டி பவுல் வெரைட்டியில். இன்னுமே பார்த்திங்கன்னா பூ கொஞ்சம் பெரிய சைஸில் வரும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா பீக் ஆஃப் பிங்க் அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. அந்த டப்பில் இருக்கிற வெரைட்டி நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இது ப்ளூம் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த மொட்டும் வந்திருக்கு, இதுக்கு அடுத்த மொட்டும் வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி அப்படிங்கிறதுனால இப்படி தான் மொட்டுக்கள் வந்து ஒரு பூ வந்ததுக்கப்புறம் அடுத்த மொட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மொட்டு பெருசானதுக்கப்புறம் இன்னொரு மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். இதை பற்றின முழு விளக்கமான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்ததாக கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி பார்த்திங்கன்னா அஃபெக்ஷன் 16 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இது ஏற்கனவே நான் போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இலைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இது தானாகவே ப்ளூமாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் இவ்வளோ தாங்க வரும், இதுக்கு மேலே பெருசாக வராது, இந்த அளவுக்கு தான் வரும். இதுதான் இருக்கிறதுலே மெச்சூர்டு ஃப்ளவர். இது நல்ல ஒரு டார்க் ரெட் வரக்கூடிய வெரைட்டி பாருங்கள். மொட்டுக்களும் இப்போ நிறைய இருக்குது. இப்போ வர ஸ்டாண்டிங் லீஃபில் எல்லாமே ஒரு ஒரு ஸ்டாண்டிங் லீஃபுக்கும் ஒரு ஒரு மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதை பறித்து எடுத்துடணும் பூ விரிய விரிய, அப்போ தான் உங்களுக்கு அதிக மொட்டுக்கள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். அமெரிக்க மேலேயே எப்படி நல்ல ஒரு சூப்பர் ப்ளூமிங் வெரைட்டியோ அதே மாதிரி ரெட் கலரில் அஃபெக்ஷன் 16 ஒரு சூப்பர் ப்ளூமிங் வெரைட்டி. அடுத்ததாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரோஸ் ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. அதோட மொட்டு பாருங்கள், நல்லா உருண்டையாக எப்படி வந்திருக்குதுன்னு. ஃப்ளவர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா கலரெல்லாம் போய் லீஃபெல்லாம் ஒயிட் ஆகிற வரைக்கும் அப்படியே நிற்கும். அதுக்கப்புறமா தான் வந்து உதிரவே ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ பவுல் வெரைட்டி அப்படின்னா அது ரோஸ் ஏஞ்சல் தான். அடுத்தது பாருங்கள், நான் இந்த ஃப்ளவர்ஸை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த அஃபெக்ஷன் 16 ரெட் கலர் எடுத்துகிட்டு வந்து இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குதுன்னு. இப்படி தான் நான் வந்து பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். அப்படியே உள்ளேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். போன வீடியோலேயே வந்து நான் உங்களுக்கு அதை எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் வைக்க போகிறேன். அந்த கோரப்புல்லோடு தான் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் பறிக்கும்போது ரொம்ப கவனமாக பறிக்கணும். ரொம்ப வந்து நீங்கள் மொட்டை ஒடிக்காமல் வந்து பறிச்செடுக்கணும். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருவேன். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள் தான் போன வீடியோவில் காமிச்சது. அந்த மொட்டு வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுச்சு. பூ விரிய விரிய என்ன ஆகுதுன்னு பாருங்கள். காற்றுக்கு இது நல்லா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குங்க இந்த க்ரீன் ஆப்பிள் ஃப்ளவர். இது கண்டினியூவாக பூக்கக்கூடிய ஒரு டாப் நம்பர் 1 வெரைட்டி. தாமரையில் எது நல்லா பூக்கும் அப்படின்னா க்ரீன் ஆப்பிள் தான் நான் சொல்லுவேன். வருஷம் முழுக்க நமக்கு பூக்கள் தரக்கூடிய ஒரே ஒரு வெரைட்டி தான் இந்த க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் சாட்டா பொங்கட் ரெண்டுமே ஒரே வகையை சேர்ந்த தாமரை தான். அது பிங்க் கலரில் இருக்கும், இது பார்த்திங்கன்னா ஒயிட் வித் க்ரீனில் இருக்கும். ஆனால் க்ரீன் ஆப்பிள் தாங்க ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இதழ்கள் வந்து பாருங்கள் எப்படி அடுக்கடுக்காக வருதுன்னு. மெச்சூர்டு ப்ளூம் இது. இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து வரும். இன்னுமே அடுத்தடுத்த ஃப்ளவர்ஸ் இதில் வரும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து கலரும் வரும், பூவும் நல்லா பெருசு பெருசாக நமக்கு கிடைக்கும். இந்த பூவை இனி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒடிஞ்சு விழுந்துடும் காற்றுக்கு. பாருங்கள் எப்படி சாஞ்சு போச்சுன்னு. பூ விரிய விரிய தள்ளிடும் உங்களுக்கு. அது ரொம்ப ஒரு வெயிட் இருக்கும், அது 1/4 கிலோ அளவுக்கு மேலே இருக்கும் அந்த பூவு. அதனால் பாருங்கள் எப்படி சாஞ்சு நிற்கிதுன்னு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நான் உள்ளேருந்தே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் ஒடிச்சோம் அப்படின்னா முள் குத்திடும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல மட்டும்தான் முள் இல்லாமல் இருக்கும். இங்கே தான் கட் பண்ணி எடுக்கணும். உள்ளே நம்ம கட் பண்ணணும்னா பெரிய அருவாள் வச்சு தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட்டரில் கட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து இருக்கும் அதுக்கு, அடியில் இருக்கிற தண்டுக்கு. பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதை வந்து வேற ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம ஓப்பன் ஆகிருக்கிறத அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு அப்போ தான் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு 4 நாள் கழித்து தான் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் வேணும் அப்படின்னா இந்த ஃப்ளவரை வந்து நூல் வச்சு கட்டி வச்சிடலாம். ஏற்கனவே என்னோடய சேனலில் அந்த வீடியோ இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த க்ரீன் கலர் உங்களுக்கு போகவே போகாது, அப்படியே இருக்கும். பாருங்கள், பச்சை கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இன்னுமே பச்சையாகுங்க. நல்லா நமக்கு மழை பெய்யும் போது இது நல்லாவே கலர் வரும், க்ரீன் கலர். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு நூலை வச்சு கட்டி வச்சுருவேன். கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதில் வந்த ஃப்ளவர் மெச்சூர்டு ப்ளூம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடுவில் சீட் பண்ண நல்லா அகலமாகவே வரும், D9 மாதிரியே. எவ்வளோ இதழ்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பூவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பாருங்கள், பீம் அப்படிங்கிற வெரைட்டி தான். நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இது வந்து ஒடிஞ்சே விழுந்துருச்சு பாருங்கள். இது அவ்வளோதான், ஒடிஞ்சு விழுந்தது அப்படின்னா இந்த ஃப்ளவர் விரியாது, நம்ம எடுத்துட வேண்டியதுதான். காற்று வந்து ரொம்ப அடிக்கிறதுனால நிறைய ஃப்ளவர் டேமேஜுங்க, அப்படியே ஒடிச்சு போட்டுருது. அடுத்தது நம்ம பிளான்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், முதல்ல வந்து ஒரு 4 கிலோ, அதுக்கப்புறம் சாம்பல் ஒரு 2 கைப்பிடிக்கு மேலே நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வீடியோ எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால, தூறிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபோன் வச்சு எடுக்க முடியல.
இந்த அளவுக்கு நம்ம உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு நம்ம உரம் எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து நிறைய கெமிக்கல் போட்டு போட்டு வச்சிடுறீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிழங்குல மலட்டுத்தன்மை தான் அதிகரிக்குமே தவிர சம்டைம்ஸ் கிழங்கு கூட அழுகி போயிடும், உங்களுக்கு பூக்கள் வராது. பாருங்கள், இப்போ இந்த டியூபரை தான் நம்ம வந்து பிளான்டிங் கொடுக்க போகிறோம். எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இது இன்னுமே ஒரு வாரத்துக்கு நம்ம தண்ணியில் போட்டு வைக்கலாம். இருந்தாலும் எனக்கு நிறைய டியூபர்ஸ் பிளான்டிங் பண்ணணும், அதனால் நான் இப்போவே இதை பிளான்டிங் பண்ணிடுறேன். பாருங்கள், இதில் தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சேறு இப்படி தான் இருக்கும். டியூபர் எடுத்து நான் தனியாக வச்சுட்டேன். இதில் ரொம்ப சேஃபாக வைக்கணுங்க, இல்லைன்னா பெருசாக இருக்கிற டியூபர் டக்கு டக்குன்னு கட் ஆகிடும். பாருங்கள், தம மொட்டுக்களெல்லாம் பாருங்கள் எப்படி சாஞ்சு போச்சுன்னு. அதில் நிறைய மொட்டுக்கள் வருது, இருந்தாலும் சாஞ்சு போய் கொஞ்சம் ஃப்ளவரும் டேமேஜ் ஆகும், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இதை இப்போ பிளான்டிங் பண்ணிக்கலாம். இந்த சேரெல்லாம் எடுத்து ஒரு டப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த டப்பில் தான் நான் எடுத்து வைக்க போகிறேன். மேலே இருக்கிற சேரெல்லாம் எடுத்து நம்ம முதல்ல ஒரு டப்பில் வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம உரம் கொடுத்துருப்போம் போன டைம், அது கொஞ்சம் மக்காமல் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வேறு ஒரு தொட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. உள்ளே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அது டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படியே நம்ம பிளான்டிங் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா வராது. நிறைய பேர் அப்படியே மேலே அப்படியே நட்டு வச்சிடுறீங்க. அப்படி வச்சிங்கன்னா நல்லா வராது. ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு போடும்போது தான் நமக்கு அந்த சேறு பதம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு தாமரையும் நல்லா வளரும். இப்போ இந்த உரத்தையெல்லாம் எடுத்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி டிஏபி, ஒரு கைப்பிடி என்பிகே கொடுத்தா நிறைய பூக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போட்டிங்க அப்படின்னா கிழங்கு கண்டிப்பாக அழுகி போயிடும். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. தொழு உரம் எது உங்ககிட்ட இருக்குதோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது நல்லா மக்குனது. உங்களுக்கு இது கோழி பறித்து பறித்து நல்லா பவுட்ரு மாதிரி கிடக்குது. தோட்டத்துலலாம் அப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பால் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து ஊற்றுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், அந்த தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் இன்னொரு டப்பில். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதி மக்கியும் மக்காமல் இருக்கிறது. முதல்ல இந்த உரத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பாதி மக்காமல் இருக்கிற அந்த சேரை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா கொல கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேரை மேலே கொடுக்கணும். கொடுத்துட்டு டியூபர் நம்ம நட்டு வச்சிடலாம். பாருங்கள், நான் இப்படி தான் வைக்க போகிறேன்.
இதை அப்படியே சேத்துக்குள்ளே போகிற மாதிரி நம்ம அழுத்தி விட்டுறலாம். ரொம்பலாம் அழுத்தக்கூடாதுங்க, லேசாக அழுத்துனீங்களாவே இந்த சேத்துக்குள்ளே போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த பழைய மண்ணை. அப்போ தான் உங்களுக்கு இந்த சேறு பதம் நமக்கு வந்து கிடைக்கும். மண் வந்து நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சளிச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சேறு பதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி டியூபர் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு கிழங்கு நீங்கள் ரீபாட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா அதை 2 வாரத்தில் நீங்கள் நட்டு வச்சிடணும். அதுக்கு மேலே போட்டிருந்தீங்கன்னா கிழங்கு வேஸ்ட்டாக போயிடும். அதிக வெயில்லையோ இல்லை அதிக இருட்டுலேயோ நம்ம கிழங்கு வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இலை ஒன்று வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பழைய தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நீங்கள் தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றணும், புது தண்ணி தான் ஊற்றணும் அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுலேயே மீன் இருக்கும். எனக்கு மீன் இல்லைன்னா நான் தனியாக பிடிச்சி விடணும். நான் பழைய தண்ணியை யூஸ் பண்ணிக்குவேன். இதுலேயே அதிகம் உரம் இருக்கும், அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறதுனால நான் அப்படியே ஊற்றிப்பேன். பத்தாததுக்கு புதுசாக நான் தண்ணி விட்டுருவேன். நீங்களும் இதே மெத்தடில் நடுங்க, உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய செடியாகவும் பூக்களாகவும் கிடைக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.